Hi friends, welcome to Atman Tech. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த வீடியோ வந்து யாருக்கு முக்கியமானது அப்படின்னா, ப்ரெக்னெண்ட்டாக இருக்க லேடிஸ்க்கு தான் வந்து இந்த வீடியோ வந்து முக்கியமானது. அதாவது கர்ப்பிணி பெண்களுக்கு வந்துட்டு அவங்க ப்ரெக்னென்ட் ஆனதுலேருந்து அவங்க வந்து இப்போ டெலிவரி ஆகிற வரையும் tamilnadugovernment வந்து சில அமௌண்ட்டை வந்து அவங்க கொடுக்குறாங்க. அதாவது அதுக்கான ரூல்ஸ் எல்லாமே கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. அந்த இதுதான் வந்து நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். கர்ப்பிணிகளுக்கு வந்து 14 ரூபாய் வந்து உதவித்தொகை வந்து கொடுக்குறாங்க. அதில் வந்து சில புதிய சேஞ்சஸ் எல்லாமே பண்ணியிருக்காங்க. அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். tamilnadu அரசு சார்பில் கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி திட்டத்தின் கீழ் 5 தவணைகளில் வந்து நிதியுதவி மற்றும் ஊட்டச்சத்து பொருட்களும் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இந்த திட்டத்தோட தவணை முறையில் தற்போது சில மாற்றங்களை வந்துட்டு செஞ்சு இப்போ வந்து அமலுக்கும் கொண்டு வந்திருக்காங்க. கர்ப்பிணி பெண்கள் வந்து நலமுடன் குழந்தையை பெற்றெடுக்க தமிழக அரசு சார்பில் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதியுதவி திட்டம் வந்து செயல்பாட்டில் இருந்து வருது. இந்த திட்டத்தின்படி கர்ப்பிணி பெண்கள் வந்து 12 வாரத்துக்குள்ள அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் தங்களோட ஆதார் அட்டை மற்றும் வங்கி விவரங்களை கொடுத்து பதிவு செஞ்சுருக்கணும். இது வந்து கட்டாயமான ஒரு விஷயம். இந்த திட்டத்தில் பெண்களுக்கு மகப்பேறு காலம் தொடங்கி குழந்தை பிறந்த பின்னர் தவணை முறையில் வந்துட்டு 14,000 ரூபா பணமும் 4,000 ரூபா மதிப்புள்ள ஊட்டச்சத்து பொருளும் வந்து கொடுக்குறாங்க. முதல்ல பதிவு செஞ்ச உடனே வந்து ரூபாய் 2000 வந்து வங்கி கணக்கில் வந்து செலுத்திடுவாங்க. அதனைத் தொடர்ந்து 4வது மாதத்தில் 2000 ரூபாவும் இரண்டாவது தவணையாகவும், பிரசவம் முடிந்தவுடன் 4000 ரூபா மூன்றாவது தவணையாகவும், குழந்தைக்கு தடுப்பூசி போடும் காலத்தில் நான்காவது தவணையாக 4000 ரூபா மற்றும் குழந்தைக்கு 9 மாதம் முடிந்த பின்னர் ஐந்தாவது தவணையாக 2000 ரூபா என மொத்தம் 14,000 ரூபா வந்து வங்கி கணக்கில் வந்து வரவு வைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதற்கிடையில் வந்து கர்ப்ப காலத்தில் பெண்களின் உடல் திறனை மேம்படுத்த ரூபாய் 2000 ரூபா மதிப்புள்ள சத்து மாவு, இரும்பு சத்து மற்றும் ஊட்டச்சத்து மருந்துகள், உலர் பேரீச்சை, நெய், கதர் துண்டு போன்றவை 2 முறை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தற்போது இந்த தவணை முறை திட்டத்தில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இதுவரை 5 தவணைகளாக வழங்கப்பட்ட நிதி உதவி வந்து இனிமேல் 3 தவணைகளாக தான் வந்து கொடுக்க சொல்கிறாங்க. அதாவது 5 தவணையாக வந்த இந்த பணம் வந்துட்டு இனிமேல் வந்து 3 தவணையிலே வந்துடும் சொல்கிறாங்க. அதன்படி கர்ப்ப காலத்தில் வந்து 4வது மாதத்தில் 6000 ரூபாவும், குழந்தை பிறந்த 4வது மாதத்தில் 6000 ரூபாவும், குழந்தை பிறந்து 9வது மாதத்தில் 2000 ரூபா என வங்கி கணக்கில் வந்து வர வைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் 3வது மற்றும் 6வது மாதங்களில் இருமுறை ஊட்டச்சத்து பெட்டகங்கள் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இதுக்கு முன்னாடி வந்து 5 தவணையாக வந்து கொடுத்துட்டு இருந்த அமௌண்ட் வந்து இப்போ இனிமேல் வந்து 3 தவணையாக தான் தவணையில கொடுத்துருவோம் அப்படின்னு வந்து இந்த ஸ்கீமில் வந்து மாற்றி அமைச்சு tamilnadugovernment வந்து இந்த ஸ்கீமை வந்து இப்போ வந்து நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்காங்க. இந்த நியூஸை வந்து எல்லாருக்குமே வந்து ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். சில பேர் வந்துட்டு ரிஜிஸ்டர் பண்ணியும் சில பேருக்கு வந்து அமௌண்ட் வரல அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வந்து நியூஸ் எல்லாம் வந்தது. இனிமேல் அந்த கவலை இல்லை. இனிமேல் வந்து 3 தவணையிலேயே வந்து அமௌண்ட்டை கொடுத்துருவாங்க. இதை மறக்காமல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.